அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல் வழக்கமாக உலக செய்திகள். இன்றைய சிறப்பு செய்திகள் அமெரிக்காவிலேருந்தே ஆரம்பிச்சிடலாமே. ட்ரம்ப்புடைய கனவு வந்து பனால்னு போயிடுச்சு. அமெரிக்காவில் மூன்று மாகாணத்தில் மேயர் தேர்தல் நடந்தது. இந்த மேயர் தேர்தலில் ரிபப்ளிக்கன் பார்ட்டி எல்லா இடத்துலையுமே படு தோல்வி அடைந்து விட்டது. டெமோக்ராட்டிக் வந்து மாபெரும் வெற்றி அடைந்து விட்டது. இந்த வெற்றியை சம்மந்தப்படுத்தி நிறைய செய்திகள் அங்கிருந்து வந்து கொண்டிருக்கிறது. அதனால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு முழுமையான தகவல் இங்கே திமுக வந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மேபி நாளை வெற்றி விழா கொண்டாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா திமுகவை சார்ந்த நிறைய பேச்சாளர்கள்லாம் வந்து இந்த வெற்றியை வந்து மா வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றின்னு கொண்டாடி இருக்காங்க. என்னப்பா எங்கேயும் New York கு என்னப்பா சம்பந்தம், நிறைய லிங்க் இருக்கா அப்படின்னா ஆமாங்க, அந்த அளவுக்கு ஏன் இங்கே கொண்டாடுறாங்க? பர்டிகுலராக அந்த New York கில் நடந்த தேர்தலில் இங்கே ஏன் பெரிய அளவுக்கு கொண்டாடிட்டு இருக்காங்க? என்ன மாபெரும் மாற்றம் ஏற்பட்டது, என்ன நிகழ்ந்தது இந்த பூ உலகில், அதெல்லாம் ஒரு சுற்றி வளைத்த ஒரு சூப்பரான தகவலாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெனிசுலா மீது தாக்கல் நடத்துவதற்கு மூன்று பலே திட்டங்களை வகுத்திருக்கிறது அமெரிக்கா. அந்த மூன்று பலே திட்டங்கள் என்ன அப்படின்றத நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். அதை நீங்கள் பார்த்து கேர்ஃபுல்லாக தெரிஞ்சுக்கோங்க. ஒன்று. அடுத்த விஷயம் வந்து ஜெலன்ஸ்கி. ஜெலன்ஸ்கி வந்து பொக்ரோவோஸ்கான்ற பகுதியை சுற்றி வளைச்சிட்டாங்க. பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வீரர்கள் உள்ளே இருக்கிறாங்க. அதனால தலைவர் இன்னைக்கு என்ன பண்ணிட்டாரு, லுங்கியை மடித்து கட்டிட்டு கைலியை மடித்து கட்டிக்கிட்டு கிளம்பிட்டார். விறு விறு நேராக சம்பவ இடத்துக்கே போயிட்டார். என்ன நடக்க போதோ தெரியல. அதனால் நம்மளும் அதை பதற்றமான சூழ்நிலையில் உள்ள நுழைய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். அமெரிக்காவில் மூன்று மாகாணங்களில் மிகப்பெரிய ஒரு தேர்தல், மேயருக்கான தேர்தல் நடந்தது. ஒன்று வந்து New York, இன்னொன்று வந்து நியூ ஜெர்சி, இன்னொன்று வந்து விர்ஜீனியா. இந்த மூன்று மாகாணங்களில் ரிபப்ளிக்கன் பார்ட்டி ஆளுங்கட்சி வந்து படுதோல்வி அடைந்து விட்டது. New York கில் வந்து ஜாரன் மாம்தானி, அந்த ஜாரன் மாம்தானி அவர்கள் ஜெயிச்சது வந்து இங்கே ஏசியன் பகுதியிலிருந்து, குறிப்பாக இந்தியாவிலிருந்து போன ஒரு அகதிகள் அகதிகளில் போயிட்டு ஜெயிச்சிருக்கிறார்ன்ற மாதிரி சொன்னாங்க. அவர் இஸ்லாமிய வேட்பாளர், முதல் இஸ்லாமிய வேட்பாளர் என்று குறிப்பிடப்படுகிறது. அடுத்தது நியூ ஜெர்சியினுடைய மிக்கில் ஷெரில் அவங்களும் சரி, வெர்ஜீனியானுடைய ஃபஸ்ட்டு ஃபீமேல் கவர்னரும் அவங்க தான். அப்புறம் வந்து ஜே ஜோன்ஸ் அவர்கள் அட்டர்னி ஜெனரலாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. இதில் இன்னொரு கூடுதல் சிறப்பு என்னென்னா, விர்ஜீனியாவில் எல்டி கவர்னராக ஜெயிச்சதில் காசுலா அசீம் அப்படின்றவங்களை வந்து ஜெயிச்சிருக்காங்க. இதுவும் வந்து முதல் முஸ்லீம் துணை கவர்னராக வந்து ஜெயிச்சிருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ ஜாரன் மாம்தானி ஏன் இவரோட வெற்றியை வந்து மிகப்பெரிய அளவுக்கு இங்கே தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுக சார்பாகவும் இல்லை சார்பாகவும் பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்காங்கன்னா, இவர் வந்து ஃபஸ்ட்டு இஸ்லாமிக் வேட்பாளர். இஸ்லாமிக் வேட்பாளர் அப்படின்னா நம்ம வெளிப்படையாக சொல்ல முடியும், அமெரிக்கா கொஞ்சம் <clears throat> ரொம்ப வந்து எகைன்ஸ்டாக இருப்பாங்க. ஏன்னா ரீசெண்டாக ட்ரம்ப் அவர்கள் வந்து அங்கே யூகேவுக்கு போயிட்டு யூகேயில் இருக்கக்கூடிய லண்டன் மேயரை பார்த்து, சித்திகா அவர்களை பார்த்து, இது வந்து நாட்டிய லண்டன் இது வந்து இஸ்லாமிக் நாடாக மாறிடுச்சுன்ற மாதிரிலாம் அதுவும் அவரை பற்றி கடுமையான விமர்சனம்லாம் சொன்னாங்க. அப்போ உங்கள் நாட்டிலேயே வந்து மம்தானி வந்து New York கில் நிற்கிறாரு, அவர் ஜெயிச்சதுக்கப்புறம் நீங்கள் இதே கருத்தை சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்கப்பட்டதுக்கு அவர் ஜெயிக்க மாட்டான்ற மாதிரியான வசனம்லாம் யூகேவிலே பேசினார். அதனால் New York கினுடைய தேர்தல் வந்து மிக பிரபலமாக பேசப்பட்டது ஒன்று. இரண்டாவது என்னென்னா, இந்த மாம்தானி அவர்கள் வந்து எலெக்ஷன் கேம்பிங்லே குறிப்பாக காசானுடைய நிலவரத்தையும் தனக்கு ஆதரவான நிலைப்பாடில் தெளிவாக இருந்தார். அமெரிக்கா எதிராக இருக்கிறதுன்ற விமர்சனத்தையும் முன்வைத்தாங்க. சப்போஸ் நெதன்யாகு அவர்கள் நான் மேயர் ஆனதுக்கப்புறம் New York வந்தாருன்னா நான் கைது பண்ணிடுவேன்ட்டார். அது யாராக இருந்தாலும் சரி நான் பார்க்க மாட்டேன், கைது பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. இந்த மாதிரியான எதிர்ப்பு வசனங்கள் ஆளுங்கட்சியை வந்து கடுமையாக விமர்சித்தது. அது இல்லாமல் அகதிகள் வந்து பெரிய அளவுக்கு அனுப்புனாங்க. அகதிகள்லேருந்து வந்தவன் தான் நான், நான் வந்தேன் அப்படின்னா இது அகதிகளின் சொர்க்க பூமியாக நிச்சயமாக நான் மாற்றுவேன், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பெரும்பாலும் நான் ரேஷன் கார்டு பேஸில் நான் அதாவது நிறைய உதவிகள் அகதிகளுக்கு செய்ய போகிறேன்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, அவர் தனிப்பட்ட முறையில் அது சலுகைகள் தனிப்பட்டதை தாண்டி பட் அரசாங்கத்துக்கும் அவருக்கும் என்ன அப்படின்னா வெளிப்படையான மோதல் இருந்தது. நேற்று கூட ட்ரம்ப் அவர்கள் வந்து ஜூஸ் மக்களே பார்த்து உஷாராக ஓட்டு போடுங்கன்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக தனது எக்ஸலத்தை போட்டிருந்தார். அவர் அவர் ஜெயிக்கக்கூடாதுன்ற மாதிரிலாம் வந்து வெளிப்படையாக பயங்கரமாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். அதே மீறி அவருக்கு எதிரான விசாரணைகள்லாம் கூட முடுக்கி விட்டுருந்தாங்க. இந்த ஜார்ஜ் சோரஸ் இருக்கிறார் இல்லையா, ஜார்ஜ் சோரஸோட ஃபண்டு பெரிய அளவுக்கு இந்த மம்தானி அவர்களுக்கு வந்து மறைமுகமாக போயிருக்கு, கேம்பிங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க, இது வந்து இல்லீகல், நான் கண்டிப்பாக ஜெயிச்சார்னா கூட அந்த வெற்றியை வந்து நான் கேன்சல் பண்ணிடுவேன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதனால் இந்த தேர்தல் வந்து மிக பிரபலமாக மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டது New York கினுடைய தேர்தல். New York கினுடைய தேர்தலோட ரிசல்ட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆளுங்கட்சி, அதாவது ரிபப்ளிக்கன் பார்ட்டி இருக்கிறாங்கல்ல, அவங்க ஜஸ்ட் ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்ட் தாங்க வாங்கியிருக்கிறாங்க. அதே இண்டிபெண்ட்டாக நின்றார் பாருங்க, அவரு கூட நாற்பத்தி ஒன்று புள்ளி மூணு பர்சன்ட் வாங்கிக்கிறார். ரொம்ப கூடுதல் பாயிண்ட் வர ஆனார். முதல் முறையாக ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே வாங்கி மம்தானி அவர்கள் வந்து ஜெயித்திருக்கிறார் அப்படின்ற ஒரு மாபெரும் நிகழ்வை இது வந்து வரலாற்றிலே இல்லாத தோல்வின்றாங்க. அதாவது நூற்றி பதினொன்றாவது மேயராக முதல் இஸ்லாமிய வேட்பாளர் ஒருத்தர் வந்து ஜெயிச்சிருக்கிறார் அப்படின்ற மாதிரி. அப்புறம் மற்ற மாகாணங்களோட ரிசல்ட்டுமே பார்த்தோம்னா ரிபப்ளிக்கன் பார்ட்டிக்கும் டெமோக்ராட்டிக் பார்ட்டிக்கும் வந்து ஒரு நாலு பார்ட் வந்து மேக்சிமம் வந்து மெஜாரிட்டியாக வந்து ஜெயிச்சிருக்காங்க அப்படின்றத வந்து நியூயார்க் டைம்ஸ் வந்து தெள்ள தெளிவாக போட்டிருந்தாங்க. பட் இங்கே இருக்கக்கூடிய திமுகனுடைய பேச்சாளர்கள், திமுக சார்ந்த நபர்கள் எல்லாமே வந்து இந்த ஒரு வெற்றியை வந்து மாபெரும் வெற்றியாக கூட பயங்கரமாக கொண்டாடினாங்க. ஏன்னா அவர் அங்கே இருக்கும்போது வந்து பிரதமர் மோடி அவர்கள் கூட விமர்சனம் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஜெயிச்சதுக்கப்புறம் நேரு அவர்களோட ஒரு சில வசனத்தையும் கோட் பண்ணுற மாதிரியும், அதே மாதிரி இதுக்கப்புறம் இது அகதிகளின் வாழ்க்கை ஒரு சொர்க்க பூமியாக தான் இருக்கும், அகதிகள் இங்கே கண்டிப்பாக வருவாங்க, கண்டிப்பாக இங்கே தான் இருப்பாங்க, இனி அகதிகள் வரலாம், இது வந்து ட்ரம்ப் அவர்களுக்கு காது கேட்கும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா உங்கள் வால்யூம் கொஞ்சம் ரைஸ் பண்ணி வச்சுக்கோங்க, இனி அகதிகளுக்கான முழு வாழ்க்கை வந்து New York வந்து கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. சரி ரைட்டு, அமெரிக்காவுடைய கொள்கை, ட்ரம்ப்போட கொள்கை வந்து குறிப்பாக அகதிகளை வெளியேற்றணும், இனி மைக்ரன்ஸுக்கு வேலை இல்லைன்றார். ஆனால் எந்த மைக்ரன்ஸாக இருந்தாலும் இன்னைக்கு இனிமேல் New York கு வாங்க, நாங்கள் உங்களுக்கு வாழ்க்கை கொடுக்குறோம், நாங்கள் உங்களை வாழ வைக்கிறோம், இனி மைக்ரன்ஸ் அனைவரும் நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இந்த ஒரு மோதல் வந்து பயங்கரமாக இருக்குது. இனி என்ன செய்ய போகிறாங்கன்னு பார்க்கலாம் நம்ம. என்ன ட்ரம்ப் அவர்கள் சோகமாக அந்த வசனத்தெல்லாம் போட்டிருந்தார் ரைட்டு எக்ஸலத்தில். இனி என்னென்ன நிகழ்வு நடக்கும், மேயருடைய பவர் என்ன, அதிபரை தாண்டி மேயர்கிட்ட பவர் இருக்காது, இருந்தாலும் அங்கே மேயருக்குன்னு தனிப்பட்ட முறையில் நிறைய பவர் இருக்குது. அதன் அடிப்படையில் அவங்க அகதிகளை ஹோல்டு பண்ணும் பட்சத்தில் அதை வந்து அதிபரை வந்து தடுக்க முடியுமா அப்படின்றதெல்லாம் நிறைய விஷயங்கள் இனி பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இதுக்கப்புறம் மேயரோட அதிகாரத்தையும் அதிபரோட அதிகாரத்தையும் கம்பேர் பண்ணி எதெல்லாம் இவங்க கொண்டு வந்தால் எதெல்லாம் தடுக்க முடியாதுன்னு நான் ஒன்று முதல்ல நான் முதல்ல தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு அனலைஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் அங்கே நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ நம்ம அடுத்து இங்கே எங்கே போகலான்னா அமெரிக்காவில் நடந்த அந்த கென்டகி விமான நிலையத்தில் பக்கத்தில் அந்த வீடியோ பதிவு பாருங்கள். இந்த யூபிஎஸ் பேட்டரிலாம் இருக்குல்ல, அதை கொண்டு வந்த கார்கோ விமானம் மூன்று இரண்டு விமானிகள் ஒரு கோபைலட் மாதிரி இருந்திருக்காங்க. திடீர்னு இறங்கும்போது கொஞ்சம் தடுமாறி ஸ்லிப் ஆயிடுச்சான். ஸ்லிப் ஆனதுனால பாருங்கள் பற்றி எரிஞ்சிருக்கு. அந்த பற்றி எரிஞ்சதுனால அந்த கென்டகில விமான நிலையத்தில் பக்கத்தில் குடியிருப்புகள்லாம் இருக்குல்ல, அங்கெல்லாம் என்ன பேட்டரி சுமந்து வந்த பேட்டரி இது எல்லாம் வெடிச்சு சிதற மாதிரி ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு குண்டு வெடிப்பு நிகழ்வோட ரொம்ப மோசமான நிகழ்வாக பார்க்குறாங்க. நிறைய வீடுகள் வந்து பற்றி எரிஞ்சிருக்கு. இன்ன வரைக்கும் ஏழு பேர் இறந்து போனதாக சொல்கிறாங்க. அவசர அவசரமாக என்ன உதவிகள் அவங்க வந்து ஃபயர் ஃபைட்டர்ஸ் மீதெல்லாம் போனால் கூட, பட் இந்த இழப்புகளை வந்து அவங்களால ஐ மீன் வீடுகள் மீதி எல்லாமே அந்த அப்பர் வியூவில் கூட காட்டியிருந்தாங்க. இது என்னாச்சுன்னா அந்த இறங்குவாங்கல்ல அந்த ஓடுதளம், அந்த ஓடுதளத்தை தாண்டி அந்த பக்கம் குடியிருப்பு இருக்குல்ல அந்த பக்கம் போயிடுச்சு. அந்த பக்கம் போனதுல என்னாச்சுன்னா அந்த பேட்டரி இருக்குன்னு இல்லையா, அதுவும் இன்னும் வெடிக்க ஆரம்பிச்சதுனால ரொம்ப மோசமான பின் விளைவுகளும் மோசமான சேதத்தையும் வந்து ஏற்படுத்தியதாக சொல்கிறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய பதிவு, அதுக்கான வீடியோ பதிவுகளும் பார்க்குறீங்க. அப்படியே நம்ம வெனிசுலா கிட்ட போனோம் அப்படின்னா, எனக்கு வெனிசுலாவிலிருந்து புறப்பட்ட ஒரு படகு, ஒரு சின்ன போட்டு, அதில் கரெக்டாக போதை மருந்துகள் தான் கடத்துறதுக்கு திட்டமிட்டுருக்கிறாங்க. இவங்க திட்டமிட்டதை ஏற்கனவே இவங்க தான் மேலே பா வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல, ஒரு அட்டாக் பண்ணிட்டாங்க. உடனே secretary of war Peter Hegseth அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் தொடர்ந்து எச்சரிக்கை கொடுத்தோம், இவங்க போதை மருந்துகளை கடத்திட்டே இருக்கிறாங்க, விடமாட்டோம், ஒருத்தரையும் விடமாட்டோம், முடிச்சிடுவோம் கதையன்னு சொல்லிட்டு தொடர்ந்து தாக்கல் நிகழ்த்திட்டே இருக்கிறாங்க. ஆனால் இந்த தாக்குதலில் யாரும் எனக்கு இறந்த மாதிரி தெரியல. வெறும் போட்டை மட்டும் அனுப்பிவிடுறாங்களா, இவங்களே ஒரு கதையை ஃப்ரேம் பண்ணுறாங்களான்றது சந்தேகம் எனக்கு அன்னையிலேருந்து இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா சுற்றி அமெரிக்கா தாக்கல் நடத்தணும்னு தெரிஞ்சும் அங்கே போட்டில் போயிட்டு கடத்துவாங்களான்னா கடத்துறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு தெரிஞ்சு குறைவாக இருக்குது. ஆனால் ஏனோ தெரியவில்லை, தினந்தோறும் ஒரு தாக்கல் நிகழ்த்தி தினந்தோறும் ஒரு கதைகளை அரங்கேற்றி கொண்டு அதை பத்திரிகை செய்தியில் வெளியிட்டு வெனிசுலா மீது தாக்கல் நடத்துவதற்கான காரணத்தை கண்டுபிடித்து கொண்டிருக்கிறதா அப்படின்னு கூட நம்ம பார்க்க முடியும். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, கொஞ்சம் ஒரு சில விமர்சனம் வந்திருக்குங்க அமெரிக்கா மீது. நான்காம் நான்காம் இல்லை பதினான்காம் போப் லியோ அவர்களே, உங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் அமைதியாக இருக்கக்கூடாதா? அமெரிக்கா வெனிசுலா மீது தாக்கல் நிகழ்த்தக்கூடாது, தேவையில்லாமல் மற்றொரு நாட்டின் மீது தாக்கல் நடத்தக்கூடாது, அது வந்து வைலன்ஸ். எதுக்கு நீங்கள் வைலன்ஸை இப்படி போதிக்கிறீங்க? அகிம்சையை போதிக்கக்கூடாதா? அமைதியை விரும்பக்கூடாதா? அது உங்களுக்கு வெற்றியை தராது அமெரிக்கா, இதை நான் எதிர்க்கிறேன் என்றார் ஐயா. இதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி இந்த போப் பிரான்சிஸ் அவர்கள் நேட்டோ நாடுகளை பார்த்து, ஏன்பா ரஷ்யானுடைய வீட்டு வாசலில் போய் குலைச்சிட்டு இருக்கீங்க, குலைச்சா தடி எடுத்து தட்டை தான் செய்வாங்க, போங்க அந்த பக்கம்னு சொன்னதுக்கே அவர் எப்படா பதவியை விட்டு தூக்குவாங்கன்னு இருந்தாங்க. இப்போ பதினான்காம் லூயி அவர்கள் அமெரிக்காவை எதிர்த்து கேள்வி கேட்கிறாரு, வெனிசுலா மீது தாக்கல் நடத்துறதுக்கு எதிர்த்து கேள்வி கேட்கிறாரு. அப்போ இனி என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. அடுத்து தடைகள் விதிக்கிறாங்களா இல்லை இவரையே தூக்கிடலாமான்ற மாதிரி சொல்றாங்களான்னு தெரியல. இப்போ இவர் பதவியேற்கிறது பதவியேற்பதற்காக அங்கிருந்து வந்தார், அமெரிக்காவிலிருந்து வந்தார் ட்ரம்ப் அவர்கள். அப்போ வரும்போது தான் ஜெலன்ஸ்கியெல்லாம் பார்த்து பேசினார். அதெல்லாம் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. பட் ஆனால் பதினான்காம் போப் லியோ அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நிறுத்துங்கள், ஏன் தாக்குதலை நடத்துகிறீர்கள் என்ற அளவுக்கு ரொம்ப டென்ஷனாக பேசுகிறாரு. ஸோ பார்க்கலாம், இது அங்கே கூடிய தகவல். அது இல்லாமல் வெனிசுலா மீது தாக்கல் நடத்துவதற்கான மூன்று திட்டங்களை வகுத்திருக்கிறது அமெரிக்கா என்று நியூயார்க் டைம்ஸ் போயிட்டு குசு குசுன்ட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த செக்ரட்டரி ஆஃப் வார் டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு டேபிள் மேலே வச்சுட்டு கதவையெல்லாம் சாத்திட்டு யாருக்கும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு குசு குசுன்னு ஒரு ஒரு திட்டத்தை போடுறாங்க. இந்த திட்டத்தை மறுவைத்த நபர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கே தெரியாமல் அதுக்கு முன்னே ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருந்திருப்பாங்க போல அந்த டேபிளுக்கு அடியில். அவங்க கேட்டுட்டு நியூயார்க் டைம்ஸ் வந்து பத்திரிகையில் வெளியிடுறாங்க. சரி, இவங்க வெளியிட்ட செய்தியின் அடிப்படையில் என்னன்னா, நம்பர் ஒன், அமெரிக்கா வெனிசுலானுடைய மிலிட்டரி டார்கெட்டை அட்டாக் பண்ணிட்டு நிக்கோலஸ் மதுரோ அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஆர்மடு ஃபோர்ஸ் மீது ஒட்டு மொத்தமாக அடித்து துவம்சம் பண்ணணும். இதுதான் மொதல் டார்கெட்டு ஒன்று. அப்படி இல்லையா நேவிசியில் உள்ள அனுப்பி மதுரோ அவர்களை மட்டும் போட்டு தள்ளிடலாம், வேறு யாரும் எதுவும் வேணால். நம்ம நேவிசியில் என்ன பண்ணாங்க, கிடுகிடு நேராக ரோடு போட்டிருப்பாங்க, மாட்டு வண்டியில் போனோம்னா அடித்து தூக்கிட்டு திரும்ப மாட்டு வண்டியில போட்டு வந்துடலாம்னு நினைக்கிறாங்க. மூன்றாவது திட்டம் என்ன அப்படின்னா, செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் ஃபுல்லாக வந்து கவுண்டர் டெரரிசம்னு சொல்லிட்டு விமான நிலையங்களையும், அடுத்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட் தான், அதான் நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன் உங்களுக்கு மஞ்சள் கலரில், oil field and key infrastructures, எண்ணெய் வளங்களையும் அப்புறம் கீ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸையும் நம்ம வந்து நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்துடலாம் ஆ அப்படின்றாங்க. இப்போ நீங்கள் மூணாவது சொன்னீங்க பற்றி அந்த பாயிண்ட்டு, அது வேணால் நீங்கள் உங்கள் கற்பனை கதையாக இருந்தால் கூட அதை நான் உண்மைன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, அதை நோக்கி தான் அவங்க போகிறாங்க.
அங்கே இருக்கக்கூடிய ஆயில் ஃபீல்டையும் மற்ற முக்கியமான கீ இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் அமெரிக்கா தன் வசப்படுத்த நினைக்கிறது. நிக்கோலஸ் மதுரா அவர்களை போட்டு தள்ளணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அமைதிக்கான நோபல் பரிசு கொடுத்தாங்க இல்லையா, அந்த அம்மாவை கூப்பிட்டு வாமா நீ உட்காருமா ஆட்சியில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நோகாமல் நொங்கு சாப்பிட போகிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக நினைக்கிறேன் நான். இதில் வெற்றி பெற்றா. ஆனால் கொஞ்சம் ரஷ்யா அடுத்தடுத்த ஆயுதங்கள் கொடுக்குறாங்க. ஒரு பெரிய லிஸ்ட்டே வந்திருக்கு. உங்களுக்கு சாயந்தரம் என்னன்றது ஃபுல் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். நேற்றே ஓர்சனிங் மிசைல்ஸ் கொடுக்குறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அதில் அமெரிக்கா பத்திரிகை வந்து சத்தியமாக கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க, ப்ராமிஸ் பண்ணியே சொல்கிறாங்க. அதனால் உங்களுக்கு கொஞ்சம் வெரிஃபை பண்ணி நான் உங்களுக்கு நைட் சொல்லிடுறேன் நான். மெக்சிகோவும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறாங்க. ட்ரக் கார்ட்டல் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறீங்க அப்படின்னா உங்கள் நாட்டுக்குள்ளே வரவங்க மீது நடவடிக்கை எடுங்க. அதை எப்படி வீரர்களை எங்கள் நாட்டுக்குள்ளே வந்து நீங்கள் தாக்கல் நடத்த முடியும்? இதெல்லாம் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது வந்து ஒரு சுதந்திர நாட்டை வந்து ஒட்டுமொத்தமாக சீர்குலைக்கிற ஒரு செயல், இது இறையாண்மைக்கு எதிரான ஒரு செயல், ஒருபொழுதும் நாங்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு கிளாடியா ஷென்பம் அவர்கள் கடுமையான எதிர்ப்பை சொல்லியிருக்காங்க. ஏன்னா பெரிய ஒரு குரூப்பே ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காங்களாம் மெக்சிகோக்குள்ளார நுழையிறதுக்காக. பாருங்கள், இந்த விஷயம் சொன்னதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் ஒன்று, அப்போ இந்த வீடியோ பதிவு பாருங்கள். நம்ம மக்களோட மக்களாக போயிட்டு கிளாடியா ஷென்பம் அவர்கள் ஒரு நாட்டோட பிரசிடென்ட், மக்களோட மக்களாகும்போது அந்த ஆள் பாருங்கள் செல்ஃபி மோகம் போய் கட்டி பிடிச்சி என்னப்பா முத்தம் கொடுக்க போகிறாரு. ஏய் டேய் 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 என்ன பண்ணுறாங்க, அவ்வளோ பெரிய அதிபர், இப்போ அவன் பாட்டியை கூட விட மாட்டேங்களாட்டு. இந்த ஆளுங்கெல்லாம் நம்ம என்ன பண்ணுறதை சொல்லுங்கள். இப்படி பப்ளிக்கில் வரும்போது மக்களோட மக்களாகும் போது இவர் பாட்டு இதுக்கு தோல் மேலே கை போட்டு செல்ஃபி எடுக்க போகிறாரு. என்ன பாதுகாவலர்லாம் இவ்வளோ அசால்ட்டாக ரொம்ப நேரம் கழிச்சு தான் ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. இந்த மாதிரிலாம் இருந்தால் அப்புறம் எப்படிங்க ட்ரக் கார்ட்டெல்லாம் சர்வசாதாரணமாக உள்ள நுழையாமல் இருப்பாங்க? என்ன பாதுகாப்பு கொடுக்குறீங்கன்னு எனக்கு புரியல. ரொம்ப சர்வசாதாரணமாக நீங்கள், நான் இரண்டு மூணு தடவை கூட அந்த கிளிப்ஸை போடுறேன் பாருங்கள். ஒரு நாட்டோட அதிபருக்கே மொத்தம் கொடுக்க போகிறாருன்னா யாராக இருப்பார்? என்ன காம கொடூரனாக இருப்போம் போல. எந்த அளவுக்கு வெறிபிடித்த வேங்கையாக இருக்கிறாங்களே, யாராக இருக்கும் கூப்பிட்டு விசாரணை பண்ண ஆகுன்னு நினைக்கிறேன் நான். பாவம் பாட்டிமா அவங்க, அதையும் அவங்கள கூட விடாமல் அப்படி பண்ணுறாரு அப்படின்னு மன வருத்தமும் கூட. சரி, மற்றொரு தகவல் என்னன்னு தெரியல, என்னால் சரி பார்க்க முடியல. அடுத்து வந்து அகமது சாரா அவர்கள் வந்து, ஏன் அதிபர் அகமது சாரா அவர்கள் வந்து இப்போ வாஷிங்டன் கூப்பிட்டுருக்காங்க வெள்ளை மாளிகைக்கு. வெள்ளை மாளிகை வர்றதுக்கு முன்பு அவர் மீது தனிப்பட்ட முறையில் இந்த பொருளாதார தடைகள்லாம் வந்து கொஞ்சம் போட்டு வச்சுருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் நீக்கிடலாமா அப்படின்ற மாதிரி வந்து ஆலோசனை ஈடுபட்டுட்டு இருக்காங்க. மேபி இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தடைகள்லாம் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் நீக்கலாமான்ற மாதிரி வந்து ஆலோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் வடகொரியாவில் இருக்கக்கூடிய கிம் ஜாங் உன் அவர்களை சந்திப்பதற்காக ட்ரம்ப் அவர்கள் ரொம்ப ஆவலாக இருப்பதாக, வெள்ளை மாளிகை அதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கான ஆலோசனை ஈடுபட்டிருப்பதாக தகவல் கசிந்து கொண்டிருக்கிறது. இந்த பக்கம் கிம் ஜாங் உன் அவர் என்ன பண்ணிட்டாரு, இன்றைக்கி அவங்களோட வீரர்களோட சாகச வீடியோலாம் பயங்கரமாக போட்டிருந்தாங்க. ஹா who hot சும்மா கல் அடித்து உடைப்பாங்க, அதெல்லாம் அடிச்சுட்டு துவம்சம் பண்ணிவிடுவாங்க அவங்கெல்லாம். ஜெலன்ஸ்கி பார்த்தாருன்னா சிரிப்பார் அவர்.
ஏன்னா இந்த மாதிரி வீரர்கள் என்கிட்ட பயந்தவங்க தான் ஏற்கனவே டைலாக்கை விட்டுக்கிறார். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அடிச்சு தும்சம் பண்ணுவார் இவங்களாம். அந்த மாதிரி வீரர்களோட வீர சாகசத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தலைவர் சொல்கிறாரு, நான் வந்து அமெரிக்க அதிபரை பார்க்க விரும்புகிறேன், அதனால் மறுபடியும் நாங்கள் பழையபடியும் நட்பாக இருக்கலாமா இல்லை என்ன பண்ணலாம்னு அவர் பார்த்து யோசனை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்கிறார். பெருத்த வரவேற்பாக இருக்கிறது. பார்க்கலாம். பூ உலகில் ஒரு இடங்களில் அமைதியும் பல இடங்களில் தாக்குதலுக்கான திட்டத்தையும் வகுத்திருக்கிறது. அமைதிக்கான நோபல் பரிசு காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியும். நம்ம ஆட்டோ மேக்கர்ஸ், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கார் உற்பத்தியாளர்கள் எல்லாரும் சேர்ந்து நார்த் அமெரிக்கா பகுதியெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீ ட்ரேட் டீலுக்கு வாங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க, அதுவும் இங்கே கனடா கிட்ட மீறி மற்ற அதில் இந்த சைடெலாம் வந்து ஏகப்பட்ட வேலை பண்ணி வச்சுருக்கீங்க, எங்களால் பெருசாக ஏற்றுமதி பண்ண முடியல, கொஞ்சம் பார்த்து சூதானமாக எங்களுக்கு கொஞ்சம் நல்லது பண்ணுங்கள் ட்ரம்ப் அவர்களே, வரி குதிரை வரிசாமி அவர்களே, ஏதாவது கொஞ்சம் வரியை கொஞ்சம் குறைச்சி ஏதாவது கொஞ்சம் நல்லது பண்ணுங்க, உங்களால் முடியும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டிருக்காங்க. சீனா அமெரிக்கா மீது ஒரு இருபத்தி நாலு பர்சன்ட் டேரிஃப் விதிச்சிருந்தாங்க. குறிப்பாக அவங்களுடைய கப்பல்கள் கொண்டு வந்து இங்கே நிறுத்தினாங்கன்னா அடுத்தடுத்து வரி விதிக்கிறெல்லாம் பயங்கரமாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதனால் இப்போதைக்கே தள்ளி வைக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சந்தோஷமாக வந்துட்டு போட்டோம், அதனால் நாங்கள் தான் இப்போ நண்பர்களாயிட்டுமே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க சீனா தரப்பில். ஜெலன்ஸ்கி ஜெலன்ஸ்கி பற்றின தகவல் இதை பாருங்கள். த கியூ இண்டிபெண்டன்ட் பத்திரிக்கை என்ன போட்டிருக்காங்கன்னா, Zelensky visit Azov National Guard troops at the front line near Pokrovsk. அதாவது பொக்ரோவ்ஸ்க் பகுதியில் முன்களத்தில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய வீரர்கள் அசோ நேஷனல் கார்டை வந்து பார்க்குறாரு. நாங்கள் அப்படியே அப்பா பயங்கரமான ஆளாச்சே நான் நினச்சேன். ஏன்னா இந்த வரைபடத்தை பாருங்களேன், இது வந்து முன்களங்க. பொக்ரோவஸ்க்கு வந்து சுற்றி வளைச்சிட்டாங்க. இன்றைக்கி வந்து இந்த டேட்டுன்னா நாலாம் தேதிங்க, நேற்று எடுத்தது. ஆல்மோஸ்ட் நெ நெக்கில் வந்துட்டாங்க, சுற்றி கம்ப்ளீட்டாக மாட்டிட்டாங்க, முடிச்சிட்டாங்க. பதினோராயிரம் வீரர்கள் மாட்டிக்கிட்டாங்க. ஆனால் ஜெலன்ஸ்கி நம்புறாரு, நம்பி உள்ள கடுமையான யுத்தத்தை பண்ணிட்டு இருக்கிறான்றாங்க. இது அவங்க வெளியிட்ட ப புகைப்படம் தான், இது வரைபடம் தான். யார் ஐஎஸ்டபிள்யூ வந்து அமெரிக்கா சார்ந்து தான் வெளியிடுவாங்க. அவங்க சிஇஏ ஃபுல்லாக வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களே சொல்கிறாங்க ஃபுல்லாக இல்லைங்க க்ளோஸ் ஆகிடுச்சு மேட்ரு, ஆமாம் ஃபுல்லாக வளைச்சிட்டாங்க. இது வந்து ஒரு உலக வரலாற்றிலே இந்த அளவுக்கான வீரர்கள் இவ்வளோ பேர் கைதாகிறது அதான் முதல் முறைலாம் சொல்கிறாங்க. இருந்தாலும் ஜெலன்ஸ்கி நோ நோ பாருங்கள், நான் முன்களத்தில் போயிட்டு அசோ மிலிட்டன்ஸ் குரூப்லாம் பார்த்து கை கொடுத்து அவங்களுக்கு விருதுகள்லாம் நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னா என்ன அர்த்தம், அவங்களாம் ஜெயிச்சிருக்காங்க மாறா ஜெயிச்சிருக்காங்க, இன்னும் அவங்க உள்ள நுழைய போகிறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. இந்த அசோ மிலிட்டன்ஸும் வந்து உக்ரைனுடைய வரலாற்றை எடுத்து திருப்பி பார்த்தோம்னா இவர்கள்லாம் வந்து தீவிரவாதிகள். யாருங்க அசோ மிலிட்டன்ஸ் வந்து, அதாவது ஜெலன்ஸ்கி வர்றதுக்கு முன்பு. ஏன் அப்படின்னா இவங்க வந்து ஒரு பிரிவினை குழுக்கள். இப்போ உக்ரைனுக்குள்ளார ரஷ்ய மொழி பேசுகின்ற மக்களை வந்து தேடி தேடி கொல்லக்கூடிய ஒரு பிரிவினை குழுக்கள் தான் இந்த அசோ மிலிட்டன்ஸ். ஃபஸ்ட்டு இவங்க ஃபுட்பால் டீமாக தான் இருந்தது, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க மாறிட்டாங்க. அதனால் இவங்க தடை செய்யப்பட்ட குரூப் தான். ஒரு காலத்தில் அமெரிக்காவே இந்த அசோ மிலிட்டன்ஸ் வந்து தடை செய்யப்பட்ட தீவிரவாதிகள், எப்படி தடை செய்யப்பட்ட தீவிரவாதிகள் என்று அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதை உக்ரைனுமே ஃபாலோ பண்ணுது. ஏன்னா இப்போது ரஷ்யா மக்களை கொல்றது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் ஹங்கேரி மக்களை கூட கொண்டு குவிச்சாங்க. வேறு மொழி பேசினாவே கொல்லுவாங்க. அங்கே எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி அங்கே என்ன பண்ணுறாங்க, போட்டு தள்ளுறாங்க. அந்தளவுக்கு பயங்கரமான ஆளுங்க. இவங்களால தான் இந்த பிரச்சனைக்கான காரணமே, இந்த அசோ மிலிட்டன்ஸ் தான் காரணமே. ரீசெண்டாக கூட ஒரு பெரிய ஒரு அந்த ஏரியா நான் மறந்துட்டேன், நான் இந்த ரிமைண்டர் பண்ணி சொல்கிறேன். ஒரு பெரிய தொழில் ஏரியாவை அவங்க ஃபுல்லாக மாட்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள பிடிச்சி கைது பண்ணி அப்புறம் மனிதாபிமான அடிப்படையில் வந்து ரஷ்யா வெளியிட்டாங்கன்றது கூடுதல் தகவல். இவர்களுக்கு இன்று விருது கொடுக்குறாங்க. நேற்றைய தீவிரவாதிகள் இன்றைய போராளிகள், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுதான் அங்கே சிரியாவில் நடக்குது. நேற்றைய தீவிரவாதி இன்றைய போராளி இன்றைய அதிபர் அவர். அதே மாதிரி தான் இவங்களும் நேற்றைய தீவிரவாதிகள் இன்றைய போராளிகள். இவருக்கு நான் விருது கொடுத்துருக்கோம். இவங்களாம் சாதாரண ஆளுங்களாம் இல்லை, அடிச்சா துவம்சம் பண்ணிடுவாங்க, முடிச்சிடுவாங்க கதைன்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக போற்றி புகழ்ந்து அவருக்கு விருதுகளை கொடுத்துருக்காங்க. அதனால் நாங்கள் பின்வாங்கலால நாங்கள் ஜெயிச்சிருக்கோம்ன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. பெல்ஜியம் தொடர்ந்து இரண்டாவது நாட்களாக தனது விமான சேவையை முழுமையாக முடக்கியுள்ளது. நான்கு விமானங்கள் பறக்க விடாமல் தடுத்திருக்கிறது. காரணம் என்னவென்றால் ஏலியன்கள் தொடர்ந்து ட்ரோன்களை அனுப்பி இந்த பெல்ஜியம் மக்களை பாவம் பாடா படாத பாடுபடுத்தி தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறது இந்த ஏலியன்கள். அவர்கள்தான் மர்ம ட்ரோனை அனுப்புகிறார்கள். அவர்கள்தான் தொடர்ந்து சமீப காலமாக ஐரோப்பா ஏலியன்களிடம் சண்டையும் வம்பிழுத்து கொண்டிருக்கிறது. என்னைக்கு ஏலியன்கள் கோபம் வந்து என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. மர்ம ட்ரோனுனாவே அதுதானுங்க, சொல்லுங்க நீங்களே. ஏன்னா அங்கே தாக்கல் நடத்த போனாவே திடீர்னு மறைஞ்சது, அவங்க திடீர்னு போகிறாங்க, திடீர்னு மறையுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒன்றும் இல்லைங்க. வீட்டில் யாராவது யாராவது அந்த ஏரியாவில் கல்யாணம் நடந்ததா, கல்யாணம் நடக்கும்போது யாராவது இந்த மேலே லொக்கேஷன் ஏதாவது எடுத்தீங்களா, வேறு ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது எடுத்தீங்களா, உங்கள் ஏரியாவில் இருக்கிற யூடியூபர்ஸ் எல்லாம் பிடிச்சி வீலாகர்ஸ்லாம் பிடிச்சி விசாரிச்சிங்கனாவே அந்த மர்ம ட்ரோன் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். பெல்ஜியம் கொஞ்சம் பார்த்து அதையும் கொஞ்சம் உஷாராக இருங்கிறது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். நம்ம ஃபைனலாக இந்த வீடியோட நிறைவு பகுதியில் இந்தியாவினுடைய தகவலை பார்த்துடலாம். இந்தியா இஸ்ரேலுடன் மிகப்பெரிய ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. குறிப்பாக அடுத்த லெவல் அட்வான்ஸ் டெக்னாலஜியும் ப்ளஸ் வந்து கோ ப்ரொடக்ஷன், அதாவது artificial intelligent and cyber security operation முழுமையாக இஸ்ரேலுடன் கைகோத்து மிகப்பெரிய ஒரு அக்ரிமெண்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அஜித் தோவல் அவர்களை வந்து சந்தித்திருக்கிறாங்கன்ற ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியுது. இந்தியா இந்தோனேஷியாவோட பிரம்மோஸ் ஏவுகணை ஆல்மோஸ்ட் நானூற்றி ஐம்பது மில்லியனுக்கான அக்ரிமெண்ட் டீல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா சமீபத்தில் பிரம்மோஸ் ஏவுகணையினுடைய வெற்றி வந்து பெரவலாக நிறைய நாடுகள் வந்து கொஞ்சம் ரெக்வஸ்ட் கேட்டிருக்காங்க. அதில் இந்தோனேசியா மிகப்பெரிய அளவுக்கு வாங்குறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். இந்த தான்சானியா இந்த அம்மா இந்த அம்மாவை பற்றி நம்மளும் வாய் வலிக்க பேசியாச்சு. இப்போ என்னன்றாங்கன்னா எதிர்கட்சிகள்லாம் சப்போஸ் வேறு யாராவது மற்ற நாட்டில் இருக்கிறவங்கள கூட இந்த அம்மாவுடைய வெற்றி பெறா வெற்றி வந்து முறையான வெற்றி இல்லை, ஏன்னா போராடுறவங்களே ஐம்பது பர்சன்ட் இருக்கிறாங்க, இந்த அம்மா தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் ஜெயிச்சிட்டுன்னு கிளைம் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் கூட இப்போ அங்கே இருக்கக்கூடிய கோர்ட்டு ரூல் என்னென்னா, அங்கே வந்து எலெக்ஷன் கமிஷனுக்குன்னு வானளாவிய அதிகாரங்கள் இருக்கிறது. எலெக்ஷன் கமிஷன் ஒரு தடவை ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃப் சொன்னால் கூட மாற்ற மாட்டாங்களாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸருங்களாம். பாருங்கள், மனைவி சொன்னாவே மாற்ற மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ பேர் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர், எந்த பேர் ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த சட்டத்திட்டங்களுக்கு இடமே கிடையாதான். ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் ஏற்கனவே இந்த அம்மா மாபெரும் வெற்றி தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் ஓட்டில் வெற்றிட்டுட்டாங்க. அறிவிச்சதை அறிவிச்சுங்க, ஒரு நூற்றம்பது பர்சன்ட் ஓட்டு நூறுக்கு நூற்றம்பதே வாங்கிட்டான்னு சொன்னீங்கன்னா கூட பரவாயில்ல. அதனால இனி தேர்தல் எலெக்ஷனில், அதாவது கோர்ட்டில் போனாலும் நிற்காது, ஒன்றும் பண்ணாலும் இந்த அம்மா வந்து இப்போ செராமணி செலிப்ரேஷன் எங்கே வைக்கலாம், எங்கே பண்ணலாம், இந்த நாட்டு மக்களை எப்படி முன்னேற்றலான்ற திட்டத்தில் இருக்கிறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. சரி, ஓகே. தான்சானியாவில் போராட்டம் குறைந்திருக்கிறதா என்றால் ஒரு துளி கூட குறையவில்லை, தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பது கூடுதல் தகவலாக இன்றைக்கு இந்த தகவல் ஓரளவு கம்ப்ளீட் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar சேனல். நன்றி, வணக்கம்.